வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பொருட்பெருமை என்ற தலைப்பில் அமைந்த கவிதை. பொருளிலார்க்கு இலை இவ்வுலகு என்ற நம் புலவர் தம் மொழி பொய்மொழி அன்று காண். பொருளிலார்க்கு இனம் இல்லை துணை இலை பொழுதெலாம் இடர் வெள்ளம் வந்து எற்றுமால். பொருளிலார் பொருள் செய்தல் முதற்கடன் போற்றிக் காசினுக்கு ஏங்கி உயிர் விடும் மருளர் தம் மிசையே பழி கூறுவன். மாமகட்கு இங்கோர் ஊனம் உரைத்திலன். பொய்யாமொழி புலவர் என்று நாம் கொண்டாடுகிற வள்ளுவ பெருந்தகை பொருட்செல்வம் இல்லாதவர்களுக்கு இவ்வுலக இன்பங்கள் கிடைப்பதில்லை என்று கூறிச் சென்றார். வள்ளுவப் பெருமானின் வாய்மொழி வாய்மை மொழியே ஆகும், அது பொய்மொழி அன்று. பொருட்செல்வம் இல்லாத வறியவர்களுக்கு சொந்தக்காரங்க இருக்க மாட்டாங்க, நண்பர்கள் அமைய மாட்டாங்க. எப்போதும் துன்ப வெள்ளம் பொங்கி வந்து அவர்களை அலைக்கழிக்கும். என்ன காரணம்? ஒரு பசிக்கு உணவு கூட இல்லை. அப்போ என்ன வாழ்க்கை அது? எவ்வளவு துன்பமயமானது. எனவேதான் நான் சொல்கிறேன், செல்வம் இல்லாதவர்களின் முதற்கடமை எப்பாடுபட்டாவது அந்த செல்வத்தை சம்பாதிப்பதுதான். நான் எதை குறை சொல்கிறேன் அல்லது குற்றம் சுமத்துகிறேன் என்றால், இந்த பணத்தையே பெரிதாக மதித்து அதற்காக ஏக்கம் கொண்டு சாப்பிடாம தூங்காம பணம் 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 என்று அலைந்து பணம் சம்பாதிப்பதற்காகவே தங்கள் ஆவியை துறக்கின்ற அறிவற்ற மக்கள் மீதுதான் நான் பழி சொல்வேனே தவிர செல்வத்தின் மீது நான் எப்பொழுதும் எந்த குறையும் கூறவில்லை. என எனக்கும் யதார்த்தம் தெரியும். செல்வம் இல்லாமல் இந்த உலகில் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. பசிக்கு சாப்பாடு கிடைக்காது, உடுத்துவதற்கு நல்ல ஆடை கிடைக்காது, நீங்கள் விரும்பிய இடத்திற்கு சென்று வரக்கூட முடியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை என்ன வாழ்க்கை? துன்பமயமான அந்த வாழ்க்கைக்கு காரணமான வறுமையை தொலைப்பதற்காக ஒவ்வொருவரும் ஊக்கத்தோடு உழைக்க வேண்டும். அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் அந்த பண பேய் பிடிச்சு ஆட்டுதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படி ஒரு பேராசை கொண்டு பணத்திற்காக பணம் சம்பாதிக்கிற நோக்கமே உலக இன்பங்களை அனுபவிப்பதற்கு. ஆனா பணம் சம்பாதிக்கிறதுக்காக சாப்பிடாம தூங்காம ஓடுறாங்களே, அந்த பைத்தியக்காரத்தனத்தை தான் நான் குறை சொல்றேனே தவிர செல்வம் ஒவ்வொருவருக்கும் தேவை, அது அத்தியாவசியம். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.